அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் santhosh. நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இது டிஸ்க்ளைமர், படிச்சுக்கோங்க. மார்க்கெட் வந்துட்டு வீக் கண்டிஷன்ஸ் அப்படின்னு நம்மளுக்கு தோணுது அப்படின்னா, டவுன் ட்ரெண்ட் அப்படின்னா இருக்கிற எல்லா செக்டாருமே பார்த்தீங்கன்னா வீக்காக இருக்கும். இப்போ நம்ம முக்கியமாக இண்டெக்ஸ் ரேஷியோ அப்படின்னு நம்ம பார்ப்போம். அதில் நிஃப்டிக்கும் பேங்க் நிஃப்டிக்கும் தான் அதிகமாக நம்ம வந்துட்டு ரேஷியோ அனலைசிஸ் பண்ணுவோம். நேற்று பாருங்கள், NIFTY 242 புள்ளிகள் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. பேங்க் NIFTY வந்து 329 புள்ளிகள் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. ரெண்டுமே நெகட்டிவ் தான் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1% NIFTY வந்து மைனஸ், பேங்க் NIFTY வந்துட்டு 0.67. NIFTY வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் என்ன லோ வந்தாங்களோ அதை விட குறைந்த அளவு வர்த்தகமாயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இடத்துல வந்துட்டு என்ன ஆகும்னா, கையில் ஹோல்டிங்காக வச்சுருக்கிறவங்களாம் கண்மூடித்தனமாக விற்கணும். அந்த அளவுக்கு நமக்கு வந்து என்ன ஆகணும் அப்படின்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் கிரியேட் ஆகணும். மார்க்கெட் டவுன் ஆகுறாங்க, ஆனால் செல்லிங் ப்ரெஷர் இல்லை. இது ரொம்ப மிக முக்கியமாக பார்க்கக்கூடியது. இதில் முக்கியமாக ஆப்ஷன்ஸ் ட்ரேடருக்கு இது வந்து உகந்தது கிடையாது. ஏன்னா மார்க்கெட் டவுன் ட்ரெண்ட் அப்படின்ட்டு புட் ஆப்ஷனை பை பண்ணவங்களே ஏகப்பட்ட போயிருப்பாங்க. ஆனால் அந்த அளவுக்கு இங்கே ரியாக்ஷனே ஆகலை. பேங்க் NIFTY பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மார்க்கெட் வந்துட்டு சமீபத்து லோவை NIFTY கட் பண்ணியாச்சு. பேங்க் NIFTY பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 48,000 அப்படிங்கிற லெவலில் பக்கம் கூட வரல, சமீபத்து லோவை பிரேக் பண்ணல. அப்போ ட்ரெண்டு வீக் அப்படிங்கும்போது எல்லா செக்டாருமே அதை இம்பேக்ட் பண்ணணும். அப்போ தான் வந்துட்டு ரொம்ப இம்பேக்டடாக இருக்கும். இதை வந்து நம்ம பார்க்கணும். அடுத்தது மார்க்கெட் எங்கே வேணாலும் மூவ் ஆகட்டும், அதுக்குன்னு ஒரு ஓப்பன் வேணும். ஓப்பனில் இருந்து தான் ரேஞ்ச் கிரியேட் ஆக போகுது. அந்த ரேஞ்சில் இருந்து தான் ஹைலோ வரப்போகுது. அப்போ இதையை பேஸ் பண்ணி நீங்கள் மார்க்கெட்டை ஓரளவுக்கு பார்க்க துவங்க வேண்டும். இப்போ நம்ம லெவல்ஸ் எடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், மார்க்கெட்டில் எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸோட க்ளோஸ் வந்துட்டு நியரில் இருக்குன்னு பார்க்கணும். இப்போ இது மந்த்லி ஃபியூச்சர் அப்படிங்கிறனால நம்மளுக்கு ஃபியூச்சரோட ரேட்டு தெரிஞ்சிடும். இதுவே வீக்லி கான்ட்ராக்டுக்கு வீக்லி ஃபியூச்சர் கிடையாது. அதனால் நம்ம முதல் இதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபியூச்சரை போய் பார்த்து உங்களால் வந்து புரிஞ்சுக்க முடியுதான்னு பார்க்கலாம்.
இங்கே பாருங்க, 22,600 ஸ்ட்ரைக் எடுத்திருக்கேன். கால் ஆப்ஷனோட புட் ஆப்ஷன் விலை ஜாஸ்தியாக இருக்குது. எவ்வளோ ஜாஸ்தியாக இருக்குன்னா ஒரு 34 புள்ளிகள். அப்போ நான் 22,600 தான் கரெக்டாக இருக்கும்னு தோணுது. ஏன்னா அதை டிஸ்டன்ஸும் டிஃப்ரென்ஸும் கம்மியாக இருக்கும். 15 புள்ளிகள் கால் ஆப்ஷனோட விலை ஜாஸ்தி. அப்போ என்ன அர்த்தம், 22,615 அப்படின்னு நமக்கு வந்து 15ல் 17ன்னு வச்சுக்கலாம். இப்போ ஃப்யூச்சர் எங்கே இருக்காங்க பார்த்துட்டு வந்துடலாம். 22,612. அப்போது நமக்கு வந்துட்டு இந்த டிஸ்டன்ஸ் டிஃப்ரெண்ட்டு பார்க்குறது நம்ம ஸ்ட்ரைக்கில் பார்க்குறதே கரெக்டாக இருக்குது அப்படின்னு தோணுது. ஏன்னா 612 617 நம்மளுக்கு வருது. அப்போ அதற்கு காரணம் என்ன அப்படின்னா time value different, implied volatility call side வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம் அப்படிங்கிறது தான் இங்கே பொருள். அப்போ இதை பேஸ் பண்ணி நம்ம லெவல்ஸை எடுக்கணும். 22,600 கால் ஆப்ஷன் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு பேருமே நியரில் இருக்கிறதுனால 100 ரூபாயின்ட்டு நம்ம ஆவரேஜ் பண்ணிக்கலாம். 22,700 வரை நான் போவேன், 22,500 வரை நான் போகிறக்கு எனக்கு தகுதி இருக்குது அப்படின்னு 22,600 ஸ்ட்ரைக் வந்து சொல்கிறாங்க. அதில் ரெண்டு பேர்த்தோட லோ அப்படின்னு பார்த்தா புட் ஆப்ஷனோட லோ 76, கால் ஆப்ஷனோட லோ 96. அப்போ 22,696க்கு இவங்க வந்து பலம் கொண்டவர்களாக சொல்கிறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 22,524 அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இங்கே நான் போகிறக்கு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுவேன், இங்கே நான் போகிறக்கு ட்ரை பண்ணுவேன், ரெண்டு பேர் சண்டை போட போகிறாங்க. இப்போது புட் ஆப்ஷனுடைய ஹை 131 ரூபாய். அப்போ 22,469. கால் ஆப்ஷனுடைய ஹை 205 ரூபாய். அப்போ 22,805. அப்போ இந்த ஸ்ட்ரைக்குக தான் நமக்கு எஃபெக்டிவாக இருக்க போகிறாங்க. இப்போவும் இந்த 22,600 அப்போ 550லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எல்லாமே OTM options, put option side. Call option சைடெல்லாம் ஐடிஎமாக இருந்தவங்கெல்லாம் ஓடிஎமாக மாறியிருக்காங்க இந்த லெவலுக்கு கீழே இருக்கிறவங்கெல்லாம். அப்போ இது எப்படி இம்பேக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதை நம்ம பார்க்க வேண்டும். இதுதான் நம்ம லெவல்ஸாக எடுத்து இந்த 22,600 ஸ்ட்ரைக்கு தான் நம்மளுக்கு மோர் இம்பேக்டட் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது 22,650 இந்த ஸ்ட்ரைக்கு நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா நேற்றைய தினம் வந்துட்டு காலுடைய ஹையை கிராஸ் பண்ணாத ஸ்ட்ரைக்குனா இதுதான். இதை 22,700 என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க கிராஸ் அவுட் பண்ணியிருக்காங்க.
காலுடைய ஹை 148 புட் ஆப்ஷன் வந்து கடந்திருக்கு. அப்போ இதில் வந்துட்டு ஒரு வின் பண்ணாத ஸ்ட்ரைக் அப்படின்னா 22,650. அப்போது 22,650 நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான இடமாக பார்க்கப்படுகிறது. அடுத்தது மார்க்கெட்டில் என்ன மாதிரி போட்டியாளர்களை வேல்யூம் பேஸில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். இதில் 22,600 புட், 22,500 புட், 22,600 கால். அடுத்தது இது ஒரு மல்டிபிள் ஹெஜ்ஜாக பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த புட் ஆப்ஷன் இன்னைக்கு ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருக்கிறாங்களா கீழே இருக்கிறாங்களா அப்படிங்கிறது தான் மிக முக்கிய இதாக பார்க்கப்படுகிறது. அடுத்து 22,550 புட், 22,700 கால், அடுத்து 23,000 கால், 22,800 கால், 22,300 புட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் அது லோயர் வேல்யூமாக இருக்குது. டேர்ன் ஓவர் வைஸ் பார்க்கலாம். டேர்ன் ஓவர் வைஸ் பார்த்தா நமக்கு ஸ்ட்ரேடல் 22,600 கால் புட், அடுத்து 22,500 புட், 22,700 புட்டு கொடுத்துருக்காங்க. 22,550 புட், 22,650 புட், 22,500 கால் எல்லாமே டேர்ன் ஓவர் அதிகம். அப்போ மார்க்கெட்டில் ரொம்ப டேர்ன் ஓவர் அதிகம் அப்படின்னா 22,600 கால் 600 புட்டு தான். அப்போ இவங்க தான் வந்து ஒரு டிசைடிங் ஃபேக்டராக இருக்க போகிறாங்க. நாளை தினம் சந்தை விடுமுறை அப்படிங்கிறதுனால பிப்ரவரி 26ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நமக்கு சந்தை விடுமுறை மகா சிவராத்திரிக்காக. அப்போ நாளை தினம் மார்க்கெட் இல்லை. அப்போ அந்த ப்ரீமியம் மொத்தம் இந்த ப்ரீமியமாக 3 நாள், அது இன்றைய தினம், நாளை தினம் விடுமுறை, அதற்கு அடுத்த நாள் வந்துட்டு நம்மளுக்கு கான்ட்ராக்ட் க்ளோசிங். அப்போ இதுக்குள்ளே என்ன இம்பேக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்க்கணும். இந்த 22,600 பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் அப்படிங்கிறது மிக குறைந்த லெவலில் இருக்குது. அப்போது இது வந்து ட்ரெண்டு வீக்காக இருக்கும்போது இந்த அளவுக்கு ப்ரீமியம் குறைவாக இருக்குன்னா ஹெட்ஜ் அதிகமாக பண்ணுறதுக்கு விரும்பலை அப்படின்னு தெரியுது. அப்போ இந்த டைம் இந்த விலை அப்ரிசியேஷன் மோடில் இருக்கா இல்லை மீண்டும் டிகே மோடில் இருக்கான்னு பார்த்து அதற்கு தகுந்த மாதிரி பண்ணணும். டிகே மோடில் போகிறாங்க அப்படின்னா ஆப்ஷன்ஸ் பையர்ஸ் வந்து கொஞ்சம் விலகி இருப்பது முக்கியமாக இருக்கும். இதனை வந்து பார்த்து முடிவெடுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.